வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி சீனாவில் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு புதுதில்லி புறப்பட்டார். ஆசிரியர் பணியை தொடர தகுதித் தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விவசாயிகள் நலனுக்கு எதிரான எந்தவொரு திட்டத்திற்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று தமிழக அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஒபன் ஜூனியர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மாயா ராஜேஸ்வரன் ரேவதி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி சீனாவில் அரசுமுறைப் பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று புதுதில்லி புறப்பட்டார். இந்த பயணம் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக சமூக வலைதளத்தில் அவர் கூறியுள்ளார். ஷங்காய் ஒத்துழைப்பு உச்சிமாநாட்டில் பங்கேற்றதை சுட்டிக்காட்டிய அவர் பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் விரிவாக பேச்சு நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த உச்சிமாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியதற்காக சீன அதிபர் திரு ஷி ஜின்பிங் மற்றும் அந்நாட்டு அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆசிரியர் பணியை தொடர தகுதித் தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு திபாங்கர் தத்தா, திரு அகஸ்டின் ஜார்ஜ் மசி அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. 5 ஆண்டுகளுக்கு மேல் பணிக்காலம் உள்ள ஆசிரியர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் என்றும் அந்த உத்தரவில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் தகுதித் தேர்வில் வெற்றி பெறாதவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் அல்லது கட்டாய ஓய்வு பெறலாம் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையின நல பள்ளிகளுக்கு மாநில அரசுகள் இதனை கட்டாயமாக்கலாமா என்பது தொடர்பான அம்சங்களை கூடுதல் நீதிபதிகளை கொண்ட அமர்வு விசாரிக்க பரிந்துரைப்பதாகவும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்தவொரு திட்டத்திற்கும் தமிழக அரசு அனுமதி அளிக்காது என்று மாநில அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
ராஜபாளையம் புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து தென்காசி ரோடு வரை இருக்கிற இந்த ரோடுக்கு 30 கோடி ரூபாய் முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். அதுபோக நம்முடைய சேத்தூர் செட்டியார்பட்டி பேரூராட்சிகளுக்கு குடிநீர் வழங்குவதற்கு இப்பொழுது 2 பேஸ் கரண்ட் தான் இருக்கிறது. 24 மணி நேரம் கரண்ட் கொடுப்பதற்காக இப்பொழுது சப்ஸ்டேஷனில் 3 கோடியே 76 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக தனி அமைப்பை ஏற்படுத்தி மும்முனை மின்சாரம் கொடுப்பதற்கு வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்திருக்கிறோம். நம்ம பைனான்ஸ் மினிஸ்டரும் எந்த காரணம் கொண்டும் நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம் சொல்லி மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு பாதிக்கக்கூடிய அளவிற்கு எந்த விதமான திட்டங்களுக்கும் அனுமதி வழங்க மாட்டோம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டால் தொழில் முதலீடுகள் தானாக வரும் என்று பிஜேபி கூறியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநிலத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளது. இதன் காரணமாக முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டாலும் முதலீடுகளை பெற இயலாது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திமுக தலைமையிலான கூட்டணியில் எந்தவித கருத்து வேறுபாடுகளும் இல்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தங்கள் கூட்டணி வலிமையாக உள்ளதாக தெரிவித்தார். மாநிலத்தில் பொறுப்பு டிஜிபிக்கள் நியமிக்கப்படுவது புதிதல்ல என்றும் திரு செல்வ பெருந்தகை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
நீலகிரி மாவட்ட தேயிலை விவசாயிகளின் கோரிக்கைகள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகனின் ஏற்பாட்டின் பேரில் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த சிறு குறு விவசாயிகள் மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதாவை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர். இவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர்கள் உறுதியளித்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். குடிமைப்பணித் தேர்வில் வெற்றி வாய்ப்பை நூலிழையில் தவறவிட்டவர்களுக்கென உருவாக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் தளம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த டிஜிட்டல் தளத்தை உருவாக்கிய மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக சேலத்தைச் சேர்ந்த ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் சுப்பலட்சுமி. நான் வந்து ஒரு 2-3 இயர்ஸாக வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். UPSC aspirant. என்னோட எய்ம் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த கேடரில் போகணுன்றது தான் என்னோட எய்ம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ்னால நாங்களால வந்துட்டு அடிக்க முடியாதுன்ற நிலைமை வந்தது அப்படின்னா திரும்பவும் நாங்கள் முதல்ல இருந்து படிக்கிற நிலைமை வரும். ஸோ அதுக்காக எங்களோட மன உளைச்சல் எல்லாமே ஏற்படும். இப்போ வந்து நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு வந்து பிரதிபா சேது அப்படின்ற ஒரு ஸ்கீம் மூலியமா எங்களுக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சப்போஸ் நாங்கள் இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு எங்களால அந்த ஒரு சில மதிப்பெண்களால முடியாத பட்சத்துல எங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்கிற வகையில எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க. இது வந்து எங்களுடைய திறமைக்கு கிடைச்ச அங்கீகாரமா நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இன்று வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் வங்கக்கடலின் வடபகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அடுத்து வரும் 2 நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் ஏனைய தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 4 நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு, மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் உள்ளிட்ட வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும், மகாராஷ்டிரா கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட உள்ளதால் காவிரி கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து தண்ணீர் தமிழகத்திற்கு காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணை நீர்மட்டம் முழு கொள்ளளவான 120 அடியை மீண்டும் எட்ட உள்ளது. அணை நிரம்பினால் 16 கண் மதகு வழியாக உபரிநீர் வெளியேற்றப்படும். இதனையடுத்து உபரிநீர் திறக்கப்படும் பகுதியை ஒட்டியுள்ள தங்கமாபுரி பட்டணம், பெரியார் நகர், அண்ணா நகர், வஉசி நகர், சேலம் கேம்ப் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு வருவாய்த்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்தனர். காவிரி கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் ஆற்றில் குளிப்பது, துணி துவைப்பது, புகைப்படம் எடுப்பது, கால்நடைகளை குளிப்பாட்டுவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டம் சிங்களாந்தபுரத்தில் இன்று நடைபெற்ற கல்விக் கடன் முகாமில் ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி ஆய்வு மேற்கொண்டார். தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் ராணிப்பேட்டை மாவட்டம் பூங்கோடு கிராமத்தில் ஆட்சியர் திருமதி சந்திரகலா தலைமையில் தூய்மைப் பணிகள் நடைபெற்றன. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான செஸ் போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகளுக்காக மின் உற்பத்தி இரண்டாவது பிரிவில் 75 நாட்களுக்கு நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்ட தலைமைப்பதி ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஒபன் ஜூனியர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மாயா ராஜேஸ்வரன் ரேவதி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 7-6, 6-3 என்ற செட் கணக்கில் சீனாவின் we Jong கியானை வென்றார். ஐக்கிய அரபு எமிரேட்டின் ஃபுஜைராவில் நடைபெற்ற சர்வதேச ஜூனியர் செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ் பட்டம் வென்றார். இப்போட்டியின் ஒன்பதாவது சுற்று முடிவில் 7 புள்ளிகளுடன் அவர் இப்பட்டத்தை கைப்பற்றினார். பேட்மிண்டன் போட்டிகளுக்கான சர்வதேச ஜூனியர் தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் பவ்யா சாப்ரா முதலிடத்தை பிடித்துள்ளார். செக் குடியரசில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மீத் தேசாய் வெள்ளிப் பதக்கம் வென்றார்.
உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கான பரிசுத் தொகை 297% உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி வெற்றி பெறும் அணிக்கு 39 கோடியே 55 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையாக வழங்கப்படவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி சீனாவில் அரசுமுறை பயணத்தை முடித்துக் கொண்டு புதுதில்லி புறப்பட்டார். ஆசிரியர் பணியை தொடர தகுதித் தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விவசாயிகள் நலனுக்கு எதிரான எந்தவொரு திட்டத்திற்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று தமிழக அரசு கூறியுள்ளது. வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஒபன் ஜூனியர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மாயா ராஜேஸ்வரன் ரேவதி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.